Hello friends, welcome to Kavitha Samayalarai. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி நல்ல சுவையான கொள்ளு பருப்பு பொடி. இது ஒரு கொங்கு நாட்டு ஸ்பெஷல் ரெசிபி. நல்ல சுட சுட சாதத்தில் பருப்பு பொடி சேர்த்து நெய் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா ஆஹா அட்டகாசமாக இருக்கும் இல்லைங்களா? நிறையா பேருக்கு அது ரொம்ப பிடிக்கும், எனக்கும் ரொம்ப பிடிக்கும். அப்படி சுட சுட சாதம் பருப்பு பொடி நெய் காம்பினேஷன் ரொம்ப பிடிச்சவங்களா இருந்தால் கண்டிப்பாக இந்த கொள்ளு பருப்பு பொடியை நீங்கள் ட்ரை பண்ணியே ஆகணும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், அட்டகாசமான ஒரு ரெசிபி. இந்த கொள்ளு பருப்பு நெய் காம்பினேஷன்லேயே இன்னும் கொஞ்சம் சாதம் அதிகமாக சாப்பிடுவீங்க. ஒரு ஹெல்த்தியான ரெசிபியும் கூடங்க. நம்ம டக்குன்னு பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சிடலாம். ஒரு 2 மாதம் வரைக்கும் வச்சு யூஸ் பண்ணலாம். இதெல்லாம் கைவசம் இருந்தால் டீட்டெயிலாக சமைக்க நேரம் இல்லாதப்பெல்லாம் டக்குன்னு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நல்லா சூடாக சாதம் வச்சு போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றலாம். பேச்சுலர்ஸ்க்கும் புதுசாக சமைக்க பழகிறவங்களுக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதெல்லாம் செஞ்சு வைக்கும்போது மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க ரெசிபி எப்படின்னு பார்க்கலாம். ஸ்டவ்வில் நல்ல ஒரு அடிகனமான கடாய் அல்லது ஒரு இரும்பு கடாய் வச்சுக்கோங்க. இதில் ஒரு கப் அளவுக்கு கொள்ளு சேர்த்துக்கிறேன். இந்த கொள்ளு பருப்பில் நிறைய புரோட்டீன் சத்து இருக்குது, நல்ல கால்சியம் சத்து இருக்குது, ரொம்ப நல்லது. உடலை இளைக்கிறக்கும் கொலஸ்ட்ராலை கம்மி பண்ணுறக்கும் கொள்ளில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஸோ அடிக்கடி கொள்ளு நம்ம உணவில் எடுத்துக்கிறது நல்லது. இந்த மாதிரி கொள்ளுப்பொடியெல்லாம் நம்ம செஞ்சு வைக்கும்போது டக்குன்னு எடுத்து போட்டு சாப்பிடுவோம். மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வீட்டு சாப்பாடெல்லாம் மிஸ் பண்ணிவிட்டு வெளிநாடு வெளியூர்களில் தங்கிட்டு வேலை பண்ணுறவங்களுக்கு இந்த பருப்பு பொடியெல்லாம் ரொம்ப ஒரு ஹெல்ப்ஃபுல்லான விஷயங்க. ஸோ செஞ்சு எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஜம்முன்னு சாதம் வச்சு போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றலாம். பாருங்கள், கொள்ளு வறுபட்டுருச்சு. அந்த வறுபட்ட பக்குவம் எப்படின்னா இப்படி படபடன்னு பொரியற சவுண்டு கேட்குங்க. இந்த சவுண்டு வந்தால் ஸோ கொள்ளு வந்து நல்லா பக்குவமாக வறுத்துருச்சுன்னு அர்த்தம். கலரும் மாறிடுச்சு. இப்போ இதை டக்குன்னு எடுத்து ஒரு பிளேட்டில் போட்டு ஆற விட்டுறலாம். அரிஞ்சு போக விட்டுறக்கூடாதுங்க, கசப்பு வந்துடும். ஸோ பக்குவமாக வறுத்தெடுத்து நல்லா ஆற வச்சிருங்க. அடுத்தது உளுந்தம்பருப்பை ட்ரை ரோஸ்ட் பண்ணிப்போம். கொள்ளுப்பருப்பு அளந்த அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு இங்கே கருப்பு உளுந்தம்பருப்பு, உடச்ச உளுந்தம்பருப்பு எடுத்துக்கிறேன். இதுவும் ரொம்ப நல்லது. கொள்ளுப்பருப்போட உளுந்தம்பருப்பு சேரும்போது அந்த ஹெல்த் பெனிஃபிட்ஸும் நம்மளுக்கு கிடைக்கும். உளுந்தம்பருப்புலையும் நல்ல ப்ரோட்டீன் சத்து இருக்குது. ஸோ ஒவ்வொரு இன்க்ரீடியண்ட்டாக நம்ம இப்படி பக்குவமாக வறுத்தெடுத்து பிடிச்சிக்கும் போது செல்ஃப் லைஃப் நல்லாயிருக்கும். உளுந்தம்பருப்பு வறுக்கிற பக்குவம் எப்படின்னா, உளுந்தம்பருப்பு இப்படி செவந்து வரணும், நல்லா வறுபட்டு கமகமன்னு வாசனை வரணும். பாருங்கள், செவந்து நல்லா வாசனை வர ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அவ்வளோதான், உளுந்தம்பருப்பு வறுபட்டுருச்சு. இதை நம்ம எடுத்து இந்த கொள்ளுப்பருப்போடு சேர்த்துக்கலாம். இந்த தோலோடு இருக்கிற உளுந்தம்பருப்பு சேர்க்கிறது ரொம்ப நல்லது. சப்போஸ் இல்லைன்னா நீங்கள் வெள்ளை உளுந்தம்பருப்பும் சேர்த்துக்கலாம்.
அடுத்தது அரை கப் அளவுக்கு பொட்டுக்கடலை, அதாவது கொள்ளுப்பருப்பும் உளுந்தம்பருப்பும் நம்ம ஈக்குவல் குவான்டிட்டிக்கு எடுத்துருக்குறோம். அதோட பாதி குவான்டிட்டிக்கு நம்ம பொட்டுக்கடலை எடுத்துக்கணும். பொட்டுக்கடலையும் கண்டிப்பாக வறுத்து விட்டுக்கணும். இந்த பொட்டுக்கடலை கொஞ்சம் கிறிஸ்பியாகி நல்லா செவந்து வர வரைக்கும் வறுத்து விட்டுக்கணுங்க. நம்ம இங்கே இரும்பு கடாயில் ஒவ்வொரு பொருளாக போட்டு வறுத்தெடுக்கிறோம். இரும்பு கடாய் ஒன்ஸ் சூடாயிடுச்சுன்னா அடுத்தடுத்த பொருள் போட்டு வறுத்தெடுக்கும்போது டக்குன்னு வறுபட்டுரும். ஏன்னா ஆல்ரெடி நல்ல சூடாக இருக்குது. பாருங்கள், இந்த பொட்டுக்கடலை நல்லா வறுபட்டுருச்சு. இந்த அளவுக்கு வறுபட்டதுக்கப்புறம் இதையும் எடுத்து நம்ம தட்டில் போட்டு விட்டுறலாம். அடுத்ததாக சீரகம், ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், இது கூட 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு. அடுத்ததாக பெருங்காயம், நான் இங்கே கட்டி பெருங்காயம் சின்ன சின்ன கிரானுவல்ஸாக இருக்கிறத சேர்த்துக்கிறேன். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம் சேர்த்தாச்சு. இதை நல்லா வறுத்து விட்டுருவோம். இந்த ஸ்பைசஸ் எல்லாம் கண்டிப்பாக சேர்த்துக்கங்க. அப்போ தான் அந்த பர்ஃபெக்டான டேஸ்ட்டும் வாசனையும் கிடைக்கும். ஸோ நல்லா இதுவும் ட்ரை ரோஸ்ட் பண்ணிடுவோம். நல்லா சூடான கடாயில் போட்டிருக்கிறோம். ஸோ டக்குன்னு வறுபட்டுரும். பாருங்கள், நல்லா வறுபட்டுருச்சு, நல்ல வாசனை வருது. இந்த ஸ்டேஜில் இந்த வறுபட்ட ஸ்பைசஸும் எடுத்து நம்ம ஆல்ரெடி வறுத்து வச்சுருக்கிற அந்த பருப்புகளோட சேர்த்து விட்டுருவோம். இப்போ அடுத்ததாக அதே சூடான கடாயில் ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை போட்டு நல்லா வறுத்து விட்டுறலாம். இந்த கருவேப்பிலை நல்லா வறுப்பட்டு அந்த ஈரப்பதமெல்லாம் போய் நல்லா மொறு மொறுன்னு ஆகணும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் நல்லா வறுத்து விட்டுக்கணும். கருவேப்பிலை மிஸ் பண்ணாமல் சேர்த்துக்கங்க. வாசனையும் டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும், நல்லதும் கூட. பாருங்கள், நல்லா கருவேப்பிலை வறுப்பட்டுருச்சு. இப்போ இதை எடுத்து ஆல்ரெடி வறுத்து வச்சுருக்கிற பொருட்களோடு சேர்த்துருவோம். இப்போ அடுத்ததாக அதே சூடான கடாயில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துப்போம். நல்லா சூடாக இருக்குது கடாய். இதில் ஒரு 7-8 வரமிளகாய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்களுடைய டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி சேர்த்து ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் மட்டும் வறுத்து விட்டுட்டு டக்குன்னு எடுத்துருங்க. இது காரம் சரியாக இருக்கும். காரம் கொஞ்சம் தெரியும் போது தான் அந்த பருப்பு பொடி சேர்த்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இது இட்லி தோசைக்கும் நல்லாயிருக்கும். ஸோ காரம் கொஞ்சம் சுள்ளுன்னு சேர்த்துக்கங்க, நல்லாயிருக்கும். இது கடாயில் கொஞ்சம் எண்ணெய் இருக்குது. இதில் ஒரு 7-8 பல் பூண்டு போட்டுருவோம். அந்த தோலோடவே அப்படியே போட்டு விட்டுருக்கிறேன். இது நல்லா வறுத்து விட்டுறலாங்க. அந்த பூண்டு நல்லா செவந்து வர வரைக்கும் வறுத்து விடணும். பூண்டு சேர்க்கிறதும் ரொம்ப நல்லது, அந்த ஃப்ளேவரும் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த பூண்டு மட்டும் கொஞ்சம் பொறுமையாக வறுத்து விடுங்க. நல்லா செவந்து வறுபட்டு கொஞ்சம் கிறிஸ்பி ஆகணும். நம்ம பூண்டு 1 2 இடித்து கூட சேர்த்துக்கலாம், கொஞ்சம் சீக்கிரம் வறுப்படும். பாருங்கள், பூண்டு நல்லா செவந்து வறுபட்டுருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் இந்த பூண்டையும் எடுத்து ஆல்ரெடி வறுத்து வச்சுருக்கிற பொருட்களோட போட்டு விட்டுடலாம். இது கண்டிப்பாக நல்லா ஆற விட்டுறலாம். ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்து நம்ம பிடிச்சிக்கலாம். நிறையா குவான்டிட்டிக்கு செய்கிறீங்கன்னா மிஷினில் கொடுத்தும் பிடிச்சிக்கலாம். ஸோ நல்லா ஆறட்டுங்க. இப்போ ஆறுன பொருளை எல்லாமே மிக்சி ஜாரில் கம்ப்ளீட்டாக சேர்த்து விட்டுருவோம்.
இப்போ இதில் மிஸ் பண்ணாமல் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துப்போம். நான் இங்கே கல் உப்பு சேர்த்துக்கிறேன். நல்லா ஃபைனாக பொடிச்சிடணும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பொடிச்சாச்சு. நல்லா கமகமன்னு வாசனையோட அருமையான கொள்ளு பருப்பு பொடி ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சுங்க. இது ஒரு அருமையான ரெசிபி. கொள்ளு, நல்ல கருப்புளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை, அந்த ஸ்பைசஸ், பொட்டுக்கடலை எல்லாம் சேர்த்து நம்ம இந்த பொடி செய்கிறோம். நல்ல ஒரு புரோட்டீன் ரிச் பருப்பு பொடி இது. சாதத்தில் சேர்த்து சாப்பிட்றதுக்கு அட்டகாசமாக இருக்கும். இட்லி தோசையோடவும் நல்ல பொருத்தமாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல சுட சுட சாதம் சேர்த்து இந்த கொள்ளு பருப்பு பொடியை தாராளமாக சேர்த்து கொஞ்சம் நெய்யை விட்டு பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்களேன். ஆஹா, என்ஜாய் பண்ணுவீங்க. பருப்பு பொடி ரொம்ப விரும்பி சாப்பிட்றவங்களுக்கு இந்த கொள்ளு பருப்பு பொடி ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும். ரொம்ப நல்லதும் கூட. மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வெளியூர் வெளிநாடுகளில் தங்கி வேலை செய்கிறவங்களுக்கு நம்ம ஊர் சாப்பாடு மிஸ் பண்ணும்போது இந்த மாதிரி பருப்பு பொடியெல்லாம் கைவசம் இருந்தால் டக்குன்னு சூடாக சாதம் வச்சு இந்த பருப்பு பொடியை போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றலாம். ஜம்முன்னு இருக்கும். பேச்சுலர்ஸ்க்கும் புதுசாக சமைக்க பழகிறவங்களுக்கும் ரொம்ப ஒரு ஹெல்ப்ஃபுல்லான ரெசிபி இது. Idly podi மாதிரியும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. இட்லிக்கு தொட்டு சாப்பிடலாம், தோசை மேலே தூவி விட்டு பொடி தோசை செய்யலாம். ஸோ எல்லாத்துக்குமே மல்டிபர்பஸாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நல்ல ஒரு புரோட்டீன் சத்து நிறைந்த நல்ல ஒரு கொள்ளு பருப்பு பொடி. ஸோ கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், ரொம்ப என்ஜாய் பண்ணுவீங்க. ஹெல்த்தியாக சமைச்சோம், திருப்தியாக சாப்பிட்டோங்கிற ஃபீல் இருக்குங்க. பருப்பு பொடியை நம்ம எல்லா பொருளும் பக்குவமாக வறுத்து நம்ம பொடிக்கிறதால நல்ல ஒரு 2 மாதம் வரைக்கும் நல்ல ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு யூஸ் பண்ணலாம். ஸோ மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். கவிதா சமையலறை சப்ஸ்கிரைப் பண்ணி என்னுடைய மற்ற ரெசிபிஸும் வீடியோஸும் பாருங்கள். Thank you.